Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியல் வகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் பாடத்துலேருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து. இதில் புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு நம்ம சொல்லுவோம். முதல் பத்து கேள்வி பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் இருபது மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து அதுக்கான பதில்கள் நம்ம கீழேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த கேள்வியை வச்சு நீங்களும் சம்ஸ் போட்டு பார்த்துட்டே வாங்க. அப்புறம் பதில் கரெக்டாக எழுதிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம Tamil medium and English medium ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோஸ்லாம். நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி சாப்டர் வைஸ் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஐந்தாவது கேள்வி பாருங்கள். கீழ்காணும் வளைவரைகளுக்கு தொலை தொடுகோடுகளை காண்க, தொலை தொடுகோடுகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த படத்தை வச்சு தான் எழுதணும். நீங்கள் ஃபார்முலாஸ்லாம் எழுதி பாருங்கள். சும்மா இருக்கிற டைம்லலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பரீட்சைக்கு போய் எல்லா சம்ஸுமே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அப்படியே வீடியோஸ் பார்த்ததோடு நீங்கள் விட்டீங்க அப்படின்னா பரீட்சையில் போய் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எல்லா சமயம் செஞ்சு பார்த்தா தான் ஈஸியாக இருக்கும். நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் இருக்குது. பயிற்சி வினாக்கள்லாம் எல்லா கேள்விகளையும் பதிலோடு எழுதி பாருங்கள். அடுத்து பதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தாவது கேள்வி வந்துட்டோம். அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள், மொத்தம் முப்பது மார்க் உங்களுக்கு வரும். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அதோட பதில்கள் சரியாக இருக்கா நீங்களும் எழுதி பாருங்கள். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் அந்த புக்குக்குள்ளேருந்து எக்ஸ்ட்ரா எடுக்கிற கொஸ்டின் தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கான பதில்களோடு தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். பதினைந்தாவது கேள்வி பாருங்கள். இரண்டாம் வகைக்கெழு சோதனையை பயன்படுத்தி இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதோட ஃபார்முலாஸ் போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டெப் எழுதிருங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் ஆன்சர் லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் மட்டும்தான் அதுக்கான பதில்கள் தீர்வுகளோடு போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறோம்.
பதினெட்டாவது கேள்வி வந்துட்டோம். பத்தொன்பதாவது கேள்வி பாருங்கள். சார்பின் குழிவு தன்மையை ஆராய்க அப்படின்னு அந்த படம் கொடுத்து நீங்கள் அதோட தன்மையை ஆராய்ந்து எழுதுங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். படிச்சுட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும், பதில்களோடு இருக்குது. அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு ஐந்து கேள்விகள் மொத்தம் இருபத்தைந்து மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இரண்டாம் வ வகைக்கெழு சோதனையை பயன்படுத்தி இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. நம்ம மூன்று மதிப்பெண்ணில் பார்த்த கொஸ்டின் மாடல் மாதிரியே இருக்குது பாருங்கள். இருபத்தி மூணாவது கேள்வி, கீழ்காணும் சார்புகளை வரைக. சார்பு கணக்கெலாம் நல்லா பார்த்துட்டு போயிடுங்க. அது ஐந்து மதிப்பெண்ணில் ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். நீங்கள் எல்லா கேள்விக்கான பதில்களையும் எழுதி பார்த்துட்டு போனால் மட்டும்தான் பரீட்சை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த எழுதும்போது, இல்லைன்னா கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கான studymaterials நம்மக்கிட்ட இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கிராமப்புறங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தமிழ் மீடியம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.